டானாபூரில் இருந்து லோக்மான்ய திலக் டெர்மினல்ஸ் நோக்கி சென்ற ஹோலி சிறப்பு ரயிலில் நள்ளிரவில் தீ விபத்து ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. பீகார் மாநிலத்தில் உள்ள போஜ்பூரில் நேற்றிரவு ஹாரா சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து மும்பை எல்எல்டி நோக்கி இயக்கப்பட்ட சிறப்பு ரயிலில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. ஹோலி பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர் வந்தவர்கள் மீண்டும் பணியிடத்திற்கு திரும்ப ஏதுவாக சிறப்பு ரயில் இயக்கப்பட்டது. அந்த சிறப்பு ரயில் ஆஹா ரயில் நிலையத்தில் இருந்து புறப்பட்ட சில மணித்துளிகளில் கரிசத் ரயில் நிலையம் அருகே ரயிலின் பெட்டி எண் எம் ஒன்பதில் தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து ரயில் பயணிகள் அனைவரும் அபாய சங்கிலியை பிடித்து இழுத்து அவசர கதியில் ரயிலில் இருந்து இறங்கி உயிர் தப்பினர். அதிர்ஷ்டவசமாக இதில் யாருக்கும் எவ்வித காயமும் ஏற்படவில்லை. தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் தீயை அணைத்தனர். பயணிகள் அனைவரும் மாற்று ரயிலில் மீண்டும் தங்களின் பயணத்தை தொடங்கினர். இதனால் அவ்வழித்தடத்தில் நேற்றிரவு ஐந்து ரயில் சேவை பாதிக்கப்பட்டது. அந்த ரயில்கள் மாற்று வழியில் திருப்பிவிடப்பட்டன.
जी सर। सर सर एक गाड़ी पहुंच गया सर, पानी मार रहा है सर, शुरू कर दिया है। जी सर, बूथ भी रहा है सर, दो तीन जगह बूथ भी गया सर, तुरंत बुझ जाएगा। हाँ जी सर, जी सर, बूथना शुरू हो गया सर। Sir thank you.